வணக்கம். மதுரையில் திமுகவுடைய பொதுக்குழு நடந்திருக்கிறது. அதற்கு முன்தினம் ரோட் ஷோ முதல்வர் அவர்கள் சென்றிருக்கிறார். பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொதுக்குழுவில் திமுகவினருக்கு உற்சாகமும் அதிமுகவை பார்த்து சில வார்த்தைகளும் எதிர்க்கட்சிகளை பார்த்து சில வார்த்தைகளும் கூறியுள்ளார். அதை பற்றி விவாதிக்க இருப்பது திரு ks radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முன்னூரில் சொன்ன மாதிரி திமுகவோட பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடந்தது. 40 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து வெளியே நடந்தது, இப்போதான் நடந்திருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுக்குழு சம்பிரதாய கூட்டம், எலெக்ஷன் கமிஷன் நடத்தணும், செயற்குழு நடக்கணும், பொதுக்குழு நடத்தணும், எல்லா கட்சியும் நடத்துகிறாங்க. இந்த தீர்மானங்கள் படிக்கிறாங்களே 30 40, எந்த தீர்மானங்களாவது இவங்க நிறைவேற்றுறாங்களா? இல்லை இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அந்த மத்திய அரசுக்கு இவங்க அந்த தீர்மானங்களை ஆங்கிலப்படுத்தி அனுப்புறாங்களா? இல்லை இல்லை, தீர்மானம் வாசிக்கிறாங்க, மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம், மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். அண்ணா தமிழில் தீர்மானம் வாசிச்சு முடிச்சிருக்க. இதை வந்து என்ன பண்ணும், முறைப்படுத்தி எங்க பொதுக்குழு மதுரையில் நடந்தது, இன்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளோம், இந்த தீர்மானங்களை மத்திய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளோம், இந்த தீர்மானங்களை ஆங்கிலப்படுத்தி இத்துடன் அனுப்பியுள்ளேன், தலைவர் திமுக ஸ்டாலின் கையெழுத்து போட்டு. இவங்க எம்பிஸ் குழு போய் பிரதமர் பார்க்கணுமா இல்லையா? பார்க்குறாங்களா? இந்த தீர்மானம் யாருக்கு?
இல்லை, கண்டிப்பாக.
மத்திய அரசு தானே. மத்திய அரசு கவனத்துக்கு போமா? பேப்பரில் மட்டும் வரும். இது ஒரு சம்பிரதாயம், அவ்வளோ. எல்லா கட்சிக்கும் ஒரு சம்பிரதாயம். அதில் போய் என்னாச்சு, பொதுக்குழு கூடுற விட அங்கே போய் ஃபோட்டோ எடுத்து இந்த பேட்ச் இருக்கு குத்திக்கிட்ட தலைவரோட இந்த பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு போனேன், இவங்களுக்கு ஒரு பூஸ்ட்.
அதே மாதிரி
இப்போ மதுரையிலேருந்து திருச்சி சேலத்துலேருந்து போயிருப்பாங்க, கோயம்புத்தூர் போயிருக்காங்க, நாகர்கோவிலேருந்து வந்திருப்பாங்க. அங்கே பொதுக்குழு பெரிய இது கூட அறிவாலயம் மாதிரி கட்டியிருக்காங்க, பெரிய இது சாப்பாடு போட்டாங்க, சாப்பாடு வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே போட்டாங்க. அவ்வளோ இருந்தது, யானை ருசியாக இருந்தது பிரியாணி. இதுதான் பொதுக்குழு. பொதுக்குழுனா தீர்மானங்கள் நிறைவேற்றி அந்த தீர்மானங்களை துறை சார்ந்து அனுப்புகிறாங்களா ஆங்கிலப்படுத்தி? நான் சொல்றது வழங்குதா? ஸ்ட்ரிக்டா பொதுக்குழு இந்த தீர்மானங்கள் போட்டோம், மத்திய சர்க்காருக்கு இந்த தீர்மானங்கள், இந்த தீர்மானங்களை எடுத்துக்கொண்டு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 40 பேரும் பிரதமரை சந்திப்பார்கள், உள்துறை அமைச்சரை சந்திப்பார்கள். ஏதாவது அறிவிப்பு செய்கிறாங்களா? இதுவரை பார்த்துருக்கீங்களா? இதுதான் பொதுக்குழு தீர்மானங்கள் செய்ய வேண்டிய பணி. அந்த பணியை செய்யறது இல்லையே. அதுவும் மதுரையில் நடந்திருக்கு. மதுரையில் நீதி கேட்டா யாரு? கண்ணகி நாவலர் அந்த நெடுஞ்செழியனே உயிர் மாய்ச்சார். இன்னைக்கு அந்த யார் இந்த சாருன்னு சொல்லி அண்ணா பல்கலைக்கழகம் குணசேகரன் ஞானசேகரனுக்கு கொடுத்துட்டாங்க தண்டனை.
ஞானசேகரன் தீர்ப்பு.
நேற்று பொதுக்குழு, இந்த பொதுக்குழு நடத்தும் போது தாய்மார்கள் நீதி கேட்டிருப்பாங்க. அந்த நீதி கேட்டு இன்னைக்கு நீதி கிடைச்சிருக்கு. அப்படித்தான் அதை வச்சுக்கணும்.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் சொல்லும்போது கண்ணு கட்டின வரைக்கும் எனக்கு எதிரியே இல்லை அப்படின்னு எனக்கு சொல்றதுக்கு எனக்கு அகந்தை கிடையாது. ஆனா உண்மையை சொல்ல போனா நமக்கு எதிரியே யாருமே இல்லை, எந்த ஒரு கோமாளி கூட்டத்தாலும் நம்மளை அசைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது அவர் எந்த நம்பிக்கையில் அவர்?
கோமா ஏங்க கோமாளி கூட்டம் நீங்க இது கலைஞரே வந்து எம்ஜிஆர் சொல்லி 14 வருஷம் வெளியே போல. ஜெயலலிதா கோமாளி கூட்டம் சினிமா கூட்டம் தானே. ஜெயலலிதா 10 வருஷம் தொடர்ந்து ஆண்டாங்க இல்லையா? நீங்க 10 வருஷம் தொடர்ந்து ஆண்டிருக்கீங்களா? கோமாளி கூட்டம் சினிமாவை தானே சொல்றீங்க, சினிமாவை தானே சொல்றீங்க. எம்ஜிஆர் உங்களுக்கு தண்ணி காட்டினார்ல. ஜெயலலிதா 10 வருஷம் தொடர்ந்து 2 தடவை ஜெயிச்சாங்களா இல்லையா?
கண்டிப்பா
அப்புறம் எந்த கோமாளி சொல்றீங்க? வேற எந்த கோமாளி சொல்றீங்க? வடிவேலை சொல்றீங்களா? இப்போ கோமாளி நடிகர்கள் யாரா இருக்காங்க? கட்சி இதுல இந்த இது கருணாஸ் இருக்காரு, வடிவேல் இருக்காரு, இவர் யார் கவுண்டமணி இருக்காரு, இன்னொருத்தர் இருக்காரு கவுண்டமணியோட பேர செந்தில், இவங்க தானே இருக்காங்க.
செந்தில்.
இதானே கோமாளி. அவனு சினிமா தானே. ஏ நீங்க சினிமா எம்ஜிஆர் நடத்தும் போது நீங்க தோத்தீங்கல்ல. இதெல்லாம் இது யாரும் எழுதி கொடுக்க அவருக்கே தெரியாதுங்க. யாரும் எழுதி கொடுத்து அவர் பேச.
ஆளுங்கட்சியா நம்ம இன்னைக்கு இருந்தாலும் ஒரு எதிர்கட்சி படக்கூடிய எல்லா வேதனையும் நம்ம பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் போது ஒரு சொல்றாரு, எதிரிகளாலும் சரி துரோகிகளாலும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது எப்படி நினைக்கிறீங்க?
துரோகிகள்னா அவங்க கட்சியில் இருக்க துரோகிகள் சொல்லியிருப்பாரு. ஆதியும் கலந்து வந்தாங்க இல்லையா, ஆதியும் கலந்து வந்தாங்க இல்லையா, அவங்களும் சொல்லியிருப்பாங்க.
அவங்கள குறிப்பிடுறாரு.
அவங்க துரோகிகள்னா உன் கூட இருக்கும் தான் துரோகிகள். எதிரிகள் வந்து எதிர்முகாமில் இருக்கும் தான் எதிரிகள். அப்படின்னா அந்த அதோட கருத்தாக்க என்ன? உன் கூட இருக்க ஆளுக்கு தான் துரோகிகளாக இருக்காங்க. இப்போ என்னையா உங்களுக்கு பிடிக்கல நான் துரோகின்னு சொல்லுவார். நான் என்ன அவருக்கு கெடுதல் பண்ணேன்? ஜெயலலிதா வழக்கம் மாற்றணும் நான் தான் பண்ணேன். அதே மாதிரி இவரை லண்டனுக்கு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு கூட் பண்ண ஈழத்தமிழ் 2வது டெசோவில். அதே மாதிரி பல விஷயங்கள் திமுக. இவர் வந்து மதுரை ஜெயிலில் இருந்தார். கலைஞர் அரசு நேரத்தில் அந்த சிடியை போய் காட்டி சன் டிவியில் நான் தான் கொடுத்த விடிய காலம் 5 மணிக்கு. பிறகு உடனே மனித உரிமை கட்சி சொல்லி இவர் மதுரையிலேருந்து ரிலீஸ் ஆகிலாம் கொண்டு வந்தேன். இவ்வளோலாம் தெரியுங்க. என்ன ஈஸியாக இருந்து தெரியல, அவருக்கு ஒன்றும் புரியாது. இந்த வைகோவே சொல்கிறார் அன்னைக்கு, வைகோ தளபதியுடைய மெய் காப்பாளன் காப்பாளன் இவரே சொன்னார்ல, இந்த கால் தூசிக்கு சமானங்க இந்த வைகோ, இந்த யாரே ஸ்டாலின். கொழும்பு பிரச்சனை ஒன்றும் தெரியாதுங்க. அவர் கொழும்பு பிரச்சனை பாருங்க, ஈழ பிரச்சனைக்கு சிலோன் பிரச்சனை பாருங்க, ஒரு வட்டச்செயலாளருக்கு தெரிஞ்சு கூட அவர் தெரியாதுங்கன்னு உங்க மெய்க்காப்பாளனே சொல்லியிருக்காருல. அதான் நிலைமை. யாரோ எழுதி கொடுப்பா, திருமாவேலன் எழுதி கொடுக்குறதோ இல்லை இந்த டெக்ஸ்ட் புக் கமிட்டியில் இந்த பிளானிங் கவுன்சிலில் இந்த எழுத்து எழுதி கொடுக்காங்க இல்லையா, அவங்க இவருக்கு யாராவது கலைஞர் மாதிரி கிடைச்ச சண்முகநாதன் மாதிரி ஏதாவது பிஏ இருக்காங்களா?
சண்முகநாதன் கலைஞர் இந்த மாதிரி இருக்காருன்னா இந்த கூட்டத்தை கரெக்டாக வெரிஃபை என்னை கூப்பிடுவார். இலங்கை பிரச்சனையா, நதிநீர் பிரச்சனையா, காவிரி பிரச்சனையா, சார் இது சரிதானே சார், நான் அறிக்கை எழுதுன்னு என்கிட்ட கேட்பார். இப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாதே, என்ன எழுதுறாங்க? பிழையா எழுதுறாங்க, பிழையா எழுதுறாங்க, ஏற்ற இறக்கமா எழுது, சென்றேன் வந்தேன், இதுல என்ன ரைமா எழுதிடுவாங்க, அவ்வளவுதான்.
எழுதுறேன்.
அதை போய் ரசிச்சிட்டு இருக்காங்க. இவர் பல இடங்கள்ல தப்பு தப்பாகவும் வாசிக்கிறார், பார்த்துருக்கீங்களா? பிள்ளையா வாசிக்கிறார். அந்த எழுதி கொடுக்க பேச்சில் தவறுகள் இருக்கு. நான் திமுக இருக்கும்போது 2-3 நானே திருத்திருக்கேன், அப்படி பேசக்கூடாது. இதே தினேஷ்னு அவர் பிஏ இருக்கல, இவர் சண்முகநாதன் மாதிரி ஒரு பிஏ வேண்டாமா? கலைஞருக்கு எப்படி சண்முகநாதன் மாதிரி பிஏ இருக்காங்களா அவருக்கு தெரியுமில்லையா? அவர் எவ்வளவு ஒரு அந்த மாதிரி பிஏ உங்களுக்கு இல்லையே.
ஆமா, முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நம்ம மேல ஆன்டி இன்கம்சியை விட ப்ரோ இன்கம்சி தான் அதிகமா இருக்கு, அதனால நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வர்றது வாய்ப்புகள் இருக்கு, அடுத்த வருடம் இதே நாள் வந்து நம்ம ஆட்சியில இருப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
எங்க கற்பனை உலகத்தில் இருக்காங்க. நேற்று போகும்போது அந்த பந்தல்குடி அந்த இது அந்த ஓடை இருக்கு இல்லையா, அந்த ஓடையை வச்சு பண்ணியிருக்காங்க.
ஆமா,
நான் வந்து பிறகு இதெல்லாம் வெளியே ஆன உடனே நான் உடனே அதெல்லாம் எடுத்துட்டு நடவடிக்கை சொன்னேன். இது பிஜேபிக்காரங்க நடவடிக்கைன்னு இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்கு. நேற்றே அதை செய்ய வேண்டியதானே, நேற்றே செய்ய வேண்டியதானே? உங்க ஆளுக்கு தானே அந்த மாதிரி கலர்ல போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? அது உங்க இன்டெலிஜென்ஸ் தூங்குதா? இந்த மாதிரி கெட்டி வச்சிருக்காங்க, கெட்ட பேர் வந்துடும், அதை எடுக்க சொல்லுங்கன்னு உங்க இன்டெலிஜென்ஸ் சொல்லலையா? அது உங்க தவறு தானே, நிர்வாகத்தோட. எங்க எழுதி கொடுக்கறது ஆட்கள் சரியில்லைங்க. அவருக்கு கலைஞருடைய சண்முகநாதன் மாதிரி ஒரு பிஏ அவருக்கு இல்லைங்க. அது போக பையன்கிட்ட எல்லாமே கொடுத்துட்டாருங்க. என்ன நடக்குன்னே அவருக்கு தெரியலைங்க. என்ன நடக்குன்னே பையன் மாதிரி இந்த மாதிரி ஆட்களை தம்பி சாரு விக்னேஷு யார் யார் அவர் பேர் என்ன, ரத்தீசா, இப்படி ஆட்களை இவங்கெல்லாம் சாதாரண குடும்பத்தில் நேற்று இருந்தவங்க 4 சட்டைக்கு மேலே வச்சு இன்னைக்கு 300 கோடி ரூபாய்க்கு 4 படம் எடுக்கிறாங்கன்னா எவ்வளோ ஆச்சு?
தெரியும்.
4 3 12, 1200 கோடிக்கு படம் முதல் தர கதாநாயகரை வச்சு எடுக்கிறாங்க. யார் பணம்? இந்த பாட்டில் தப்பு நடந்திருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ புரிஞ்சுக்கணும். சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஸ்டே யாருக்கு கொடுத்துருக்காங்க?
டாஸ்மார்க்
டாஸ்மாக் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ரத்தீசுக்கோ ரித்தீசுக்கோ, ரத்தீசா ரித்தீசா பேய நான் இவங்கெல்லாம் கலைஞர் பார்த்தது கிடையாது, எனக்கு தெரியாது. எனக்கு வந்து துரை இன்னைக்குள்ள உள்ள துரைமுருகன், நேரு, பொன்முடி, அந்த இவர் ஐ பெரியசாமி, இப்படி ஆளுக்கு தான் எனக்கு தெரியும். மீதி இப்போ புதுசாக வந்த என்ன பதிவேந்தன், ஜெயவேந்தன், அந்த வேந்தன், ராஜேஷ்குமார்னு யாரோ இவனுக்கு இந்த உதயநிதிக்கு வேண்டப்பட்டவங்களாம் மந்திரி ஆயிட்டாங்க, எம்பி ஆயிட்டாங்க. யாரோ வில்சன், நெல்சன், என்ஆர்எல் இவங்கெல்லாம் தெரியாது, கலைஞருக்கே தெரியாது. ஏதோ ஆயிட்டாங்க. இவங்க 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 வச்சதான் சட்டங்க, இவங்க வீட்டில் வச்சதான் சட்டங்க. நீங்கள் 1000 உழைச்சாலும் செஞ்சாலும் கலைஞர்னு சொல்லக்கூடிய அந்த முத்திரையில இருந்த அவர் பின்னாடி இருந்த ஆட்கள்லாம் காலி பண்ணிட்டாங்க.
முதல்வர் அவர்களோட முந்தைய நாள் ரோட் ஷோ எப்படி பாக்குறீங்க நீங்க? முதல்வர் அவர்கள் முந்தைய நாள், அதாவது சனிக்கிழமை வந்து ரோட் ஷோ போயிருந்தார். ஒரு 25 கிலோமீட்டர் தூரம் ரோட் ஷோ போயிருந்தார்.
இந்த பார்க்குறேன், இந்த ரோட் ஷோ பாருங்க, இது பாருங்க, நீங்க ஒரு தடவை பார்த்துக்கங்க. இது ரோட் ஷோ தானே, இது தெரியுமா? இது மதுரையில் எடுத்த படம்.
இந்த ரோட் ஷோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது மதுரையில் எடுத்த படம் தான். இங்க அந்த வட்ட செயலாளர் காசு கொடுத்து, தம்பி இதாங்க பக்கத்தில் வேணா வச்சுக்கோங்க, இது இப்போ எடுத்துருவீங்களா? இது ரோட் ஷோ தான். இங்கே அந்த வட்ட செயலாளரோ அந்த பொறுப்பாளரோ செலவு பண்ணியிருக்க மாட்டார். ஒரு ஆளுக்கு 200 ரூபா 300 ரூபா கொடுத்துருக்க மாட்டார். அந்த கூட்டமாக இருந்த இடத்துல ஒரு ஆளுக்கு 300 400 ரூபா கொடுத்துருப்பாங்க. சாப்பாடு பிரியாணி பொட்டலம் கொடுத்துருப்பாங்க, கூட்டம் வந்திருக்கும். இப்படி தான் ரோடு ஷோ நடந்தது. இப்போ ஸ்டாலின் வராரு, நம்ம மதுரை அரசர் வராரு, பவனி வராரு, பராக் பராக்குன்னா மக்களை கூட்டினாங்க. இது பணத்துக்கு கூட்டாங்க. ஏன்னா இப்படி பணம் கொடுத்து ரோட் ஷோ கூட்டு வராங்க. கூட்டத்துக்கு வந்து ஒரு போறீங்கன்னா 300 ரூபா 400 ரூபா 500 ரூபா கொடுக்குறாங்க. போகும்போது அந்த நாற்காலி வந்து போயிடலாம். உட்கார்ந்த நாற்காலி இருக்கு இல்லையா, இப்போ அந்த அளவு காஸ்ட்லியாக போச்சு ஒரு ஆளுக்கு. பிறகு ஆண்கள் வரணும்னா அவங்களுக்கு மது, பிறகு எல்லாருக்கும் பிரியாணி போட்டாங்க.
அதே மாதிரி முதல்வர் அவர்களுக்கு சொல்லியிருந்தாரு, ஊடகம் வந்து திமுகவுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்றது இல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு.
இது ஏங்க ஏங்க ஊடகம் 80% கூட உங்க ஊடகங்கள் தான் இருக்கிறாங்க. எல்லாம் உங்க கைக்கூலி மாதிரி தானே எழுதிட்டு இருக்காங்க. நான் சொல்ற ஒரு டிவியில சேனல்ல நான் 10 வருஷம் ஆச்சு. நான் 2011-12 பிறகு நான் போறதில்லை. முன்னாடி எல்லா டிவியில நான் இருப்பேன், நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் எல்லா டிவிலையும் டெய்லி ஒரு டிவியில இருப்பேன். இப்போ நெறியாளர் திமுக ஆதரவு, அந்த முறைப்படுத்துறார் இல்லையா நெறியாளர், ஒருத்தர் திமுகவுடைய அதிகாரம் பூர்வமாக ஒருத்தர் அழைக்கிறாங்க, திமுகனே போட்டாங்க. இன்னொருத்தர் பத்திரிகையாளர், அவரும் திமுக ஆதரவாளர். இன்னொருத்தர் சமூக சேவகரா, அப்படி அவரும் திமுக. ஒரு விமர்சகர், அவரும் திமுக. அதிமுக பாஜக ஒருத்தர் கூட்டுறாங்க. இவங்க 4 பேர், அவர் ஒருத்தர். இப்படிதான் நடக்கு. நியாயங்களா இருக்கா, நடுநிலையா இருக்கா? எனக்கு தெரியுங்க, ஒரு பத்திரிகையாளர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தலையங்கம் கடுமையாக எழுதினார். இப்போ அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திச்சு ஏதோ பேசியிருக்காங்க. இப்போ அந்த பத்திரிகையாளர் முழுவதும் மாறிட்டாரு. எந்த பத்திரிகை எல்லாமே செய்திகள் வரமாட்டேங்குதான். பெண்ணுங்கிற ஒரு நிறுவனம் தான் கட்டுப்படுத்துதான், இவர் மருமகன் தான் அதை நடத்துறாங்கிறாங்க. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஒரு பத்திரிகை செய்தியில கார்டூனோ திமுக பற்றி செய்தி வந்த உடனே யாரோ ஒரு அதிகாரி கூப்பிட்டு பேசுறாங்க, என்ன இப்படி போட்டிருக்கீங்க, இப்படிலாம் இனிமேல் செய்யாதங்கன்னு சொல்றாங்க. அது ஜூனியர் ஒன்று வந்திருக்கு. ஒரு தடவை சொல்லுவாங்களா, அது பிறகு வந்தானா கடுமையாக எச்சரிப்பாங்களா, வேற இந்த வேற மாதிரிலாம் செஞ்சிருவாங்களாம், பயப்படுறாங்க. ரெண்டாவது, எல்லா பத்திரிகையாளரும், நான் எல்லாரையும் சொல்லலை, எல்லா பத்திரிகையாளரும் இருக்கிறாங்க. அதில் 80-70% பத்திரிகையாளர் திமுக ஆதரவு பத்திரிகையாளர், நடுநிலை இல்லை. ஒரு 20% நடுநிலையாக இருக்கிறாங்க. இதில் என்ன பத்திரிகையாளர் எல்லாமே உங்கள் ஆதரவு எல்லாம் பாயிரம் தானே படுறாங்க. பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க மணிவண்ணான் தானே பாடுறாங்க ஸ்டாலினை. பல்லாண்டு வாழ்கிற ஸ்டாலின் எல்லா பத்திரிகையாளரும் பாடுறாங்க. இந்த பத்திரிக்கை உங்களுக்கு தானே எல்லா செல்வாக்கோடு இருக்காங்க. எவ்வளவு மூடி மறைக்கிறாங்க உங்க செய்திகளை. தினமும் ஒரு கொலை, பாலியல் பலாத்காரம், போதைப்பொருள் விற்பனை, கள்ளச்சாராயம் 2 சாவு நடந்தது. அதுக்கு இவர் ராஜினாமா பண்ணிருக்க கள்ளக்குறிச்சிக்கு இல்லையா? இப்போ இன்னைக்கு பாருங்க, அவருடைய மகன் உதயநிதிக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க. சட்டமன்றத்தில் அவருடைய இது பில்லை, அவருடைய மானியத்தை முதலமைச்சரை வாசிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இது மாதிரி அப்படி வழக்கம் வந்திருக்கா? எவ்வளவு உடம்பு சரியில்லைனாலும் அந்த குறிப்பிட்ட துறையின் அமைச்சர் போய் சட்டமன்றத்தில் போய் நான் படித்ததாக ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் இதெல்லாம் இருக்கு செஞ்சிருக்கோம் அன்னு ஒரு 5 நிமிஷமா பேசிட்டு வருவாங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த மாதிரி பண்ண ரொம்ப முடியாத நேரத்தில், ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்த நேரத்தில் முடியாமல் இருக்கலாம், புரியுதா? ஒரு அமைச்சர் வந்து சட்டமன்றத்துக்கு வந்து தன் துறையை சார்ந்த மானியத்தை கூட வைக்க முடியாம இருந்தா என்ன? திமுக ஆட்சியில் தான் நடந்திருக்கு. அது துணை முதல்வராக இருந்துட்டு
முதல்வரோட இந்த நம்பிக்கைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
அவங்க குடும்பம் உங்க அப்படி பார்க்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். இப்போ நானே போறேன்னு வைங்க, அவர்கிட்ட அவர் முன்னாடி போறேன்னு வைங்க, என்ன உங்களை அறிவாலயத்தில் ரொம்ப நாளாக பார்க்கலங்க, என்னை நீக்கிறத மறந்து போய்ப்பாரு. இல்லைன்னா என்னங்க என்னங்க எப்படி இருக்கீங்க, என்ன ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கல அம்பாரு. அவர் என்னன்னு தெரியலைங்க, அவருடைய இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தை கருத்தை பகிர்ந்தமைக்கு.